கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அனைவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, என்னுடைய நெருங்கிய நண்பரும் நல்லதொரு ஆவிக்குரிய உடன்பிறவா சகோதரரும் ஆகிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ரெவரண்ட் மைக்கேல் அவர்கள் சைமன் நகர் பகுதியிலே EL-SHADDAI என்ற ஸ்தாபனத்தோடு சேர்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை மிகுந்த ஒரு ஆத்தும பாரத்துடன் செய்து வருகிறார்கள். இவர்கள் அநேக பாடல்களை எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அதில் தேவ மனிதன் ஆரோன் பாலா அவர்களுடன் சேர்ந்து பாடி உருவாக்கும் தெய்வம் என்ற பாடலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் சமீபத்திலே வந்த அந்த உருவாக்கும் தெய்வம் என்ற ஒரு பாடல் அநேக சபைகளிலே பாடி தேவனை மகிமைப்படுத்துவதை அறிந்து கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் சபையிலும் பாடி நாங்கள் தேவனை மகிமைப்படுத்தி இருக்கிறோம். இன்னும் அந்த பாடல் உருவாக்கும் தெய்வம் என்றதான அந்த அருமையான பாடல் அநேக சபைகளிலே தேசமெங்கும் பாடி தேவனை மகிமைப்படுத்த வாழ்த்துகிறேன். உருவாக்கும் தெய்வம் என்றதான பாடல் வரிகள் அநேகர் உயிர்மீட்சி அடையவும் அநேகர் ஆறுதல் அடையவும் செய்து வருகிறது என்பதை அறிந்து கர்த்தரை துதிக்கிறேன். இப்படிப்பட்ட அநேக பாடல்கள் இன்னும் வெளிவர கர்த்தர் உதவி செய்வாராக. உருவாக்கும் தெய்வம் என்ற பாடல்களிலே ஒரு மனிதரை மறுபடியும் உருவாக்குற ஒரு தன்மை கொண்ட வரிகளாயிருக்கிறது. நான் மறந்த நேரங்களிலே, நான் தள்ளிப்போன நேரங்களிலே என்னை தேடி வந்தீரே, தள்ளப்பட்ட கல்லாக இருந்தேன், என்னை மூளை கல்லாக்கி உயர்த்தினீரே என்று சொல்லும்போது ஒரு ஆறுதலை கொடுக்கிறது. அந்த உருவாக்கும் தெய்வம் என்ற பாடலில் உள்ள ஒவ்வொரு வரிகளும், உம்மை நான் ஏன் மறந்தேன், நீர் எனக்கு எவ்வளவு அற்புதத்தை செய்தீர், கருவறையிலிருந்து என்னை தேடி தேடி வந்தீரே, என்னை உயர்த்தி வைத்த தெய்வம் அல்லவா, உம்மை நான் ஏன் மறந்தேன், நீர் என்னை உருவாக்கும் தெய்வம், என்னை உயர்த்தி வைத்த தெய்வம் என்கிறதான அந்த அடிகள், அந்த வரிகள் மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாயிருக்கிறது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பாடல்களை கவனியுங்கள், இந்த பாடல்களை படியுங்கள், இந்த பாடல்களை நீங்கள் சோர்ந்து போகும் நேரங்களிலே பாடுங்கள், இந்த பாடல்களை உங்க சபைகளிலே பாடி உற்சாகப்படுத்துங்கள். இந்த பாடல் உங்களுக்கு ஒரு உயிர் மீட்சியாயிருக்கும். இந்த பாடல் உங்களையும் தூக்கிவிடும். இந்த பாடல் உங்களை நிமிர்ந்து நிற்க செய்யும். இந்த பாடல் உங்களையும் எழும்பி பிரகாசிக்க செய்யும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடல்கள். ஒவ்வொரு வரிகளையும் நான் கவனித்தேன்.
ஓ, மிகவும் அருமையான நேர்த்தியான வரிகள். அந்த வரிகளை நீங்கள் உணர்ந்து பாடும்போது, தேவனோடு இசைந்து இணைந்து தெய்வ பிரசன்னத்தோடு பாடும்போது உங்கள் வாழ்விலும் அந்த பாடல் ஆறுதலை கொண்டு வரும். அந்த பாடல் உங்களை ஒரு உயிர்மீட்சி அடைய செய்யும். அந்த பாடல் உங்களை மறுபடியும் திரும்பி எழுப்பி கட்டும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீ மறுபடியும் கட்டப்படுவாய். அந்த பாடல் வரிகளை கவனியுங்கள், அந்த பாடல் வரிகளை பாடுங்கள். நீங்கள் மறுபடியும் கட்டப்படுவீர்கள். நீங்கள் இனி அழுது கொண்டிராய், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உருவாக்கும் தெய்வம் என்ற பாடல்கள் உங்கள் வாழ்க்கையை உருவாக்கும். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, மகிமை உண்டாகட்டும். இந்த தேசத்திலே இந்த உருவாக்கும் தெய்வம் என்ற பாடலின் மூலம் தேவன் நாமம் மகிமைப்படுவதாக. அதை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இன்னும் பெரிய பெரிதான காரியங்களை செய்யட்டும். அருமையான தேவதாசன் பாஸ்டர் மைக்கேல் அவர்களை இன்னும் கர்த்தர் பயன்படுத்துவாராக என்று சொல்லி அருமையான தேவ மனிதன் பாஸ்டர் மைக்கேல் அவர்களையும் குடும்பத்தையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த உருவாக்கும் தெய்வம் என்ற பாடல் இன்னும் தேசத்திலே பிரகாசிக்க ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த பாடல்களை அநேகர் கவனியுங்கள், கேளுங்கள், மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், பாடுங்கள், சபைகளிலே பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள். இந்த பாடல்கள் இன்னும் நம்முடைய வாழ்விலே ஒரு உயிர் மீட்சியை கொடுக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. மறுபடியும் நீங்கள் உயிர் மீட்சி அடைவீர்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் அனைவரோடு நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமென்.